மட்டக்களப்பில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் 5 வருட நினைவு தினத்தை குண்டுவெடிப்பு இடம்பெற்ற சியோன் தேவாலயத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்தவர்களின் உறவுகள் மலர் வைத்து மெழுகுவர்த்தி ஏற்றி மௌன அஞ்சலி செலுத்தினர். கடந்த 2019 ஏப்ரல் 21ஆம் தேதி சியோன் தேவாலயத்தில் ISIS அமைப்பை சேர்ந்த சரான் காசிமின் தலைமையில் இடம்பெற்ற தற்கொலை குண்டு தாக்குதலில் 14 சிறுவர்கள் உட்பட 31 பேர் உயிரிழந்ததுடன் 80க்கு மேற்பட்டோர் காயமடைந்தனர்.
ரெண்டாவது என்னுடைய மூத்த சகோதரி, அவருடைய கணவன் 3 பேரை இழந்து மற்றும் 3 பேர் படுகாயங்களுக்குள்ளாகி இன்னும் தங்கச்சியுடைய அந்த மூத்த சகோதரனுடைய பிள்ளை 2 கண்களும் பார்வையற்று கடைசி சகோதரி முற்றாக சேதமாக்கப்பட்டு இன்னும் அவங்க வைத்திய ஆலோசனைக்கு அமைவாக இன்னும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்காங்க. இந்த சூழ்நிலை இந்த குண்டு தாக்கம் நடந்து 5 வருடம் பூர்த்தியாகின்றோட, ஆனால் இதுவரைக்கும் பல ஊடகங்கள் கூட பல பேர் தாங்களாகவே முன்வந்து எனக்கு தெரியும் என்று சொன்ன வேளையிலேயும் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. அதிலேயும் விசேஷமாக நேற்றைய நாள் ஊடகத்தின் அறிக்கையின் மூலமாக நான் அறிஞ்சு கொண்டேன். பிள்ளையான் தற்போதைய அமைச்சர், மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அவரும் அவருடைய சேர்ந்த இராணுவ புலனாய்வுத்துறை அதிகாரியும் அவர் சொல்லியிருக்கார், தனக்கு தெரியும் என்ற மாதிரி குற்றப்புலனாய்வுத்துறையில் அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கார். ஆகவே உடனடியாக அவங்க கைது செய்யப்பட்டு இவங்க விசாரிக்கப்பட்டு இவருக்கான தண்டனை வழங்கப்படணும். 5 வருஷம் பூர்த்தியாகி முன்ன நாங்கள் எங்களோட துயர் நிலையிலிருந்து நாங்கள் இன்னும் மீளலை. ஆனால் இன்னும் எங்களை வச்சு அரசியல் செய்கிறதும், எங்களை வச்சு எங்களை காயப்படுத்துறதும், காயப்பத்தோடு இருக்கிற எங்களை வேதனைப்படுத்தோடு இருக்கிற எங்களை இன்னும் வேதனைப்படுத்தி காயப்படுத்தி படுத்தி செய்கிற இந்த அரசியல் செய்கிற இந்த நோக்கத்தை முதலாவது கைவிட நான் தயவாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அரசியல் செய்யுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆகவே இந்த ஈஸ்டர் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட உயிர்களை இழந்து இன்றைக்கும் நாங்கள் நிற்கதியான நிலையில் காயங்களோடையும் மாற முடியாத வடுகளோட இருக்கிற எங்களை வச்சு நீங்கள் அரசியல் செய்கிறத தயவு செய்து நிறுத்தி கொள்ளுமாறு தாழ்மையோடு நான் பாதிக்கப்பட்ட சமூகம் என்ற வகையில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல பூமியிலே வாழ்கின்ற மிருகங்கள் ஊர்வன. இந்த தோட்டம் என்பது இந்த உலகம். இந்த உலகத்தை ஆண்டவர் குத்தகை
இல்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை.
உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல அக்கினியூடாக நடந்த போதிலும், ஆறுகளை கடந்த போதிலும், தண்ணீர்கள் வழியாக நடக்க நேரிட்ட போதிலும், நீர் உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களோடு கூட இருக்கிறோம். எவராலும் தேவனிடத்துக்கு போக முடியாது, மோட்சத்துக்கு போக முடியாது. ஆகவே நான் வந்தது எதற்காக என்றால் எல்லா மனுக்குலத்துக்காக. எல்லா மனுக்குலம் செய்த பாவத்தை என் மேலே நான் ஏற்றுக்கொண்டு அவர்கள் பெற வேண்டிய தண்டனையை நான் பெறுவதற்காக நான் இந்த பூமிக்கு வந்திருக்கிறேன். இப்போ உங்களுக்காக மனிதனே, உனக்காக நான் தண்டிக்கப்பட, மனிதனே நான் உனக்காக ரத்தம் சிந்த, மனிதனே நான் உனக்காக உன் பாவத்தை போக்குகிற கிருபாதார பலியாக உனக்கு தேவனுக்கு இடையே இருக்கிற மத்தியஸ்தராக இருக்க நான் என்னை ஒப்புக் கொடுக்க வந்திருக்கிறேன். இஸ்லாமியர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறார்கள். அவன் சொல்லுங்கள, ஈரான் தேசத்துல, ஈராக் தேசத்துல நான் சொல்றேன், இந்த தேசங்கள் கிறிஸ்தவர்களை அழித்த தேசங்கள். இன்னும் ஈரான் சிறைச்சாலைகளிலே கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய விசுவாசத்தின் நிமித்தம் நீதி இல்லாமல் குற்றம் சாட்டப்பட்டு அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். விடுதலை இல்லை, அவங்களுக்கு கேஸ் இல்லை, ஆனா அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் பல வருடங்கள். ஆனால் அதே ஈரான் தேசத்துல ஆண்டவர் தாமே அங்கே இருக்கிற இஸ்லாமிய ஜனங்களுக்கு வெளிப்பட்டு, இயேசு நான் தான் மெய்யான தெய்வம், நான் ஈசா நபி அல்ல, நான் மேசியாவாக வந்திருக்கிறேன், உனக்காக நான் வந்திருக்கிறேன் சொல்லி அநேகர் ஆயிரக்கணக்கில் இயேசுவை தழுவிக் கொண்டிருக்கிறார். கையை தட்டி அந்த இயேசுவை மகிமைப்படுத்துவோம்.